Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா 2025 பணக்கார யோகம் பெற பரிகாரம் பற்றி வாருங்கள் பார்ப்போம். வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது, கணவன் மனைவி சண்டை வரக்கூடாது, வீட்டில் மன நிம்மதியானது நிறைவாக இருக்க வேண்டும். குறிப்பாக பணம் தேவை. இப்போது சொன்ன அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் அதற்கு நம்முடைய வீட்டில் வருமானம் நிறைவாக இருக்க வேண்டும். வருமானம் வந்தாலே முக்கால்வாசி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் அல்லவா? ஆக பணத்தோடு சேர்த்து மற்ற பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க போகும் ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே காகத்திற்கு சாப்பாடு வைக்க வேண்டும் என்றால் அதை தினம்தோறும் வைக்க வேண்டும். அப்போது நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறலாம் என்று சொல்கிறது நம்முடைய சாஸ்திரம். அதோடு மட்டுமல்லாமல் காகம் சனி பகவானின் வாகனம். சனி பகவானின் தாக்கம் குறையவும் தினம்தோறும் கொஞ்சமாக காகத்திற்கு சாப்பாடு வையுங்கள். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதோடு சேர்த்து மாதத்தில் ஒரு நாள் பரணி நட்சத்திரம் வரும், அல்லது சில மாதங்கள் 2 நாட்கள் கூட பரணி நட்சத்திரம் வரும். கேலண்டரில் பார்த்தால் கண்டுபிடித்து விடலாம் என்று பரணி நட்சத்திரம் வருகிறது என்று அந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மதியம் 11 மணியிலிருந்து 12 மணிக்குள் காகத்திற்கு சாப்பாடு வைப்பவர்கள் வீட்டில் பண கஷ்டம் வராது, சண்டை சச்சரவு வராது, கடன் சுமை இருக்காது. குறிப்பாக கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் இருக்கும். கணவன் மனைவி சண்டை போடாமல் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அந்யோன்யமாக விட்டு கொடுத்து வாழ்ந்தாலே பணம் உங்களை தேடி தானாக வந்துவிடும். பணம் வந்துவிட்டால் தானாக சண்டை சச்சரவும் குறைந்துவிடும். இது ஒன்றுக்குள் ஒன்றை அடக்கம். இதை நீங்கள் புரிந்து கொண்டு நடந்தால் இல்லறம் இனிமையாக இருக்கும். அதிலும் குறிப்பாக வரப்போகிற 2025 வருடம் உங்களுக்கு நிதி நிலைமையில் உயர்வு தேவை என்றால் இந்த மாதத்திலிருந்து இந்த ஐப்பசி பரிகாரத்தை பின்பற்ற தொடங்கிவிடுங்கள். கடவுள் உங்களுக்காக கொடுத்த அற்புதமான பரிகாரம் இது. சின்ன விஷயம்தான். தினமும் சாப்பாடு வையுங்கள், அதை வேண்டாம் என்று சொல்லவில்லை. குறிப்பாக இந்த பரணி நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் சாதம் காகத்திற்கு வைக்கும்போது அளவில்லா நற்பயன்கள் உங்களை தேடி வரும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். மற்ற நாட்களில் காகத்திற்கு சாப்பாடு வைத்தால் பரணி நட்சத்திரம் வரும்போதும் காகம் வந்து தானாக இந்த சாப்பாடு எடுத்துக்கொள்ளும். இல்லை என்றால் மாதத்தில் ஒரு நாள் மட்டும் காகத்திற்கு அமாவாசை என்று பரணி நட்சத்திரத்தன்று சாதம் வைக்கும்போது நாம் எத்தனை முறை கூப்பிட்டாலும் காகம் வந்து அந்த சாதத்தை எடுக்காது. அது ஒரு மனக்குறையாக இருக்கும். தினமும் சாப்பாடு வையுங்கள். கூடவே இந்த பரணி நட்சத்திரத்தையும் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் காகம் வராது என்றாலும் சரி, காகம் இருக்கக்கூடிய மரத்தடியில் கொண்டு போய் கொஞ்சம் மிக்சரை தூவி விட்டு வாருங்கள். நீங்கள் வைக்கும் சாதத்தை காகம் உடனடியாக வந்து எடுக்கும்போது அபரிமிதமான பலன் தரும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.